Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயில் காலத்துக்கு ஏற்ற பானக்காரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பானக்காரம் கரைக்கிறதுக்கு ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஊற்றிக்கலாம். பானக்காரம் செய்கிறதுக்கு கருப்பட்டியை தட்டி போட்டுக்கலாம். நான் வீட்டில் பால் இருக்கிறதுனால கருப்பட்டி பால் ஊற்றிக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிக்கலாம். பிஞ்சளவு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். பிஞ்சளவு சுக்கு பொடி. தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். சுவையான பானக்காரம் ரெடி. கெட்டியான தயிரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு, சீரகம், இஞ்சி, மல்லிச்செடி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் லெமன் புழிஞ்சுக்கலாம். சுவையான மோர் ரெடி. அடுத்ததாக லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம். ரெண்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுக்கலாம். ஜீனி போட்டுக்கலாம். புதினா ஒரு பத்து தலை மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன். இதை வடிகட்டி ஊற்றிக்கலாம். பிஞ்சளவு உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். புளிப்பு இனிப்பு செக் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. சுவையான லெமன் சர்பத் ரெடி. வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஹெல்த்தியான பானக்காரம், ஜில்லுன்னு மோர், சுவையான லெமன் சர்பத். அடிக்கிற வெயிலுக்கு கடையில் ஜூஸ் வாங்காமல் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி ஈஸியாக மூணு ட்ரிங்க்ஸ் செய்கிறதுன்னு பார்த்தோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.